வணக்கம், நான் உங்கள் அதீதன். யாழ்ப்பாணத்தில் எப்படி கார்த்திகை தீபம் நடைபெற்றது என்பதை பார்ப்போம். நாங்கள் வந்து சின்ன வயசில் வந்து கார்த்திகை விளக்கு என்று சொன்னாலே பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். எப்படா இந்த சொக்கட்டாம்பானை கொளுத்துவாங்க, கோயிலில் போய் இந்த நிறைய இதை சுட்டி வச்சு தீபம் எல்லாம் வைப்பினம் தானே, அதெல்லாம் போய் பார்க்க ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ நட்சத்திரங்களே கீழே இறங்கி வந்த மாதிரி கீழே வச்சு பார்க்குற மாதிரி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு எண்ணங்கள் எல்லாம் தோணும். ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் வாழை குத்தி நட்டு அதில் நல்ல அழகாக வந்து சில பேர் அந்த ஒவ்வொரு டிசைனாக வந்து இப்போ பிள்ளையன் மாதிரி நட்சத்திரம் மாதிரி எல்லாம் வாழை இதில் குத்தி சுட்டியல் வச்சு விளக்கேற்றினோம். அது ஒன்றும் அழகாக இருக்கும். சில பேர் தனி வாழை இலையும் வந்து சுட்டியல் வரணும் வைக்காம மேலே மட்டும் சுட்டியை வச்சு திரியை வச்சு தேங்காய் வச்சு சில பேர் சுட்டி வைப்பினோம், சில பேர் தேங்காய், பெரும்பாலும் தேங்காய் தான் மேலே வைப்பினோம். தேங்காய் மேலே வச்சு திரியை வச்சு கொளுத்திக்கணும். கொளுத்தினா அந்த அந்த இதை எடுத்து சாப்பிடக்குள்ள நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், நாங்கள் படியங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த இதை நைஸாக கொஞ்சம் நேரம் அங்கால போகிற நேரத்தை பார்த்து நாங்கள் தட்டி கொண்டு போய் அதை எடுத்து சாப்பிடுவோம். அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். படியங்களை சாப்பிடக்குள்ள வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் லேசில் அவையும் போக மாட்டோம். என்ன தெரியும், படியங்கள் எதுக்காண்டி வருவாங்க, தட்டி எடுத்துக்கொண்டு போவாங்கன்னு தெரியும். ஒரு சின்ன ஒரு கப்புக்குள்ளே நாங்கள் உள்ளே போய் வருவோம்ன்ற ஒரு சின்ன ஒரு கப்புக்குள்ளே போயக்குள்ளே நாங்கள் தட்டி எடுத்துக்கொண்டு போய் நாங்கள் அப்படி எங்களை சேர்ந்து சாப்பிடுவோம். அப்படி ஞாபகங்கள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் பதிவிடலாம். இந்த வீட்டை பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி லைட்டு மெரியுது, அதோட தீபங்களும் ஏற்றி இருக்கு. நம்ம வீட்டை சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்பா இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, நல்ல அழகாக தான் இருக்கின்றது. கார்த்திகை தீபம் வந்து எப்படி என்ன காரணத்தினால் உருவானன்னு சொல்லி பார்ப்போம். கார்த்திகை பெண்கள் வந்து கந்தனை வந்து பாலூட்டி வளர்த்த காரணத்தினால் வந்து அவர்கள் ஆறு பேரும் கந்தனுக்கு தாய் என்று சிறப்பினை பெற்றனர். சிவபெருமான் வந்து கார்த்திகை பெண்களே, நீங்கள் எம் குமாரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தினால் இன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான். அது மட்டுமல்ல, உங்கள் நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் எப்படி இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று கூறி ஆசீர்வதிக்கிறார் அவர்களை சிவபெருமான். அவ்வாறு அவ்வாறு தான் முருக பக்தர்கள் வந்து இதை தெரிஞ்ச முருக பக்தர்கள் வந்து அனைவரும் வந்து கார்த்திகை விரதம் இருந்து முருகன்ற அருளை வந்து பெறுகின்றனர் என்றது ஒரு ஐதீகம். இந்த இதில் இருந்தால் மற்ற அந்த டைமில் வந்து ஆறு வகையான மலர்களால் அர்ச்சனை செய்யலாம் முருகனுக்கு. ஆறு வகையான நைவேத்தியங்கள் வந்து படைத்து வழிபடலாம். இந்தியாவில் வந்து மூன்று நாட்கள் வந்து தீபங்கள் ஏற்றி வழிபடணும். அந்த மாதம் ஃபுல்லாகவும் தீபங்கள் ஏற்றி வழிபடுறாங்க. ஆனால் மூன்று நாள் வந்து தீபங்கள் வந்து கட்டாயம் வந்து செய்கிற ஒரு வழிபாடாக இருக்கும். அதில் வந்து மூன்று தீபங்கள் பேர் வந்து பரணி தீபம் வந்து முதலாவது தீபத்தை சொல்லப்படுது, மன்னா தீபத்தை வந்து. மற்ற வந்து கார்த்திகை தீபம் என்று சொல்லி சொல்லினோம். மற்ற வந்து பஞ்சாராத்தி தீபம் என்று சொல்லி மூன்றாவது தீபத்தை சொல்லினோம். சொக்கட்டான் பானை வந்து எரிக்கிறது வந்து அது எரிக்கக்குள்ள ஒரு அது ஒரு தனி சந்தோஷமாக இருக்கும். அது என்ன சொன்னால், இப்போ பிரமனுக்கும் திருமாலுக்கும் வந்து சின்னல படிச்சினாங்களான்னு சண்டை வந்து நீயோ நானோ பெரியவன் ஒரு சண்டை இரண்டு பேருக்குள்ளே விரைக்குள்ள சிவபெருமான் வந்து ஜோதி புலம்பா தோன்றி இதன் முடியையும் அடியையும் கண்டுபிடிக்கிறாரு, அதுதான் பெரியவர் என்று சொல்லி சொல்கிறார். அப்போ திருமால் வந்து பன்றி வேஷம் எடுத்து பூமியை குடஞ்சொண்டு போகிறேன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரம்மா வந்து அன்னப்பச்சியாக மேலே பறந்து போய் ரெண்டு பேராலையும் வந்து முடியையும் அடியையும் வந்து கண்டுபிடிக்கலாமல் யார் பெரியவர் என்ற வந்து அவர்களை வந்து ஒற்றுக்கொண்ட வரலாற்றைத்தான் இந்த சொக்கட்டாம்பான் எரிக்கிற அந்த ஜோதி வடிவம் வந்து அதை வந்து குறிக்குது. ஓகே உறவுகளே, இதை பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறோம். ஊரில் நடைபெற்ற இதுகளை பார்த்து வெளிநாட்டில் இருக்கிற சந்தோஷமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி உறவுகளே. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை மீண்டும் மற்றொரு காண காணொளியில் சந்திப்போம். உங்கள் அதீதன்.